Hello students, I am Antony. நம்ம Numerical Methods exercise number five point டூவில் ப்ராப்ளம் நம்பர் செவன் நம்ம பார்க்குறோம். டேபிள் காலம் கொடுத்தாச்சு. அதில் வந்து find the melting point of the alloy containing eighty four percentage கேட்டிருக்காங்க. இங்கே பிங்கிறது percentage of the lead இந்த அலாய், டீங்கிறது டெம்பரேச்சர். அட்டவணையை கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து எண்பத்தி நான்கு சதவீத காரியம் கொண்ட உலோகத்தின் உருகும் நிலையை கண் கேட்டிருக்காங்க. இப்போ ப்ராப்ளத்துக்குள்ளே போகலாமா? ஓகே. இதை வந்து எந்த ஃபார்மில் யூஸ் பண்ணுறது? நியூட்டன் ஃபார்வர்டா, பேக்வேர்டா, இல்லை லெக்ராஞ்சிஸ் இன்டர்புலேஷனா? அதாவது நியூட்டனின் முன்னோக்கு இடைச்செருகல் சூத்திரம், நியூட்டனின் பின்னோக்கு இடைச்செருகலின் சூத்திரம், லெக்ராஞ்சின் இடைச்செருகல் சூத்திரம், எதை யூஸ் பண்ணுறது? இன்டர்வலை பாருங்கள். Forty to fifty, fifty to sixty, sixty to seventy, seventy to eighty, eighty to ninety எல்லாமே இன்டர்வல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டென் டென் தான் சம இடைவெளி. அப்போ சம இடைவெளி வந்து டென்னுங்கிறதுனால உங்களுக்கு வந்து நியூட்டன் ஃபார்வேர்டு இல்லை பேக்வேர்டு. ஓகே, அதுலேருந்து மறுபடியும் மேற்கொண்டு நியூட்டன் ஃபார்வேர்டு இல்லை பேக்வேர்டு எப்படி கண்டுபிடிக்கிறது அதை பார்ப்போம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த எயிட்டி ஃபோர் கொடுத்துருக்காங்களே, எயிட்டி ஃபோர் வந்து எந்த எந்த இன்டர்வல் இருக்குது? ஓகே, செகண்ட் ஆஃப். நீங்கள் ரெண்டாக பிரிச்சுட்டிங்கனாக்கா இது ஃபஸ்ட் ஆஃப், இது செகண்ட் ஆஃப். செகண்ட் ஆஃப் இருக்கிறதுனால நம்ம எந்த ஃபார்மில் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நியூட்டன் பேக்வேர்டு இன்டர்புலேஷன் ஃபார்முலா, அதாவது நியூட்டனின் பின்னோக்கு இடைச்செருகலின் சூத்திரம். இப்போ நம்ம ஃபார்முலாக்குள்ளே போகலாம். டோட்டலாக எத்தனை டேர்ம்ஸ் இருக்குது பாருங்கள். ஒன்று, two, three, four, five, six. அப்போ ஃபார்முலாலே உங்களுக்கு எத்தனை டேர்ம்ஸ் வரணும்? ஓகே, சிக்ஸ் டேர்ம்ஸ் வரணும். சரிங்களா? ஓகே, இப்போ ஃபார்முலா எழுதுங்க. Y equal to y equal to yn okay plus n by what one factorial into nabla, okay nabla yn. சரிங்களா? Okay, plus n into n plus ஒன்று, ஓகே பை உங்களுக்கு வந்து டூ ஃபேக்டோரியல், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா nabla square nabla square yn, then again n into n plus ஒன்று, ஓகே இன்ட்டு what உங்களுக்கு n plus two, all together denominator, okay three factorial into what உங்களுக்கு nabla nabla power cube yn. Okay, then fifth term. சரிங்களா? N into n plus ஒன்று, ஓகே இன்ட்டு வந்து உங்களுக்கு n plus two, okay then what n plus உங்களுக்கு த்ரீ, ஆல் டுகெதர் டினாமினேட்டர் உங்களுக்கு வந்து ஃபோர் ஃபேக்டோரியல், இங்கே nabla power four into what உங்களுக்கு yn, then last term n into n plus ஒன்று, then n plus two, okay then n plus three, n plus three, okay n plus four, n plus four all together denominator உங்களுக்கு வந்து five factorial into nabla power five, okay yn. Okay, டோட்டலாக வந்து சிக்ஸ் டேர்ம்ஸ். ஏன்னா அது வந்து உங்களுக்கு சிக்ஸ் டேர்ம்ஸ் இருக்கிறதுனால. இப்போ வந்து என்னுக்கான வேல்யூன்றதை கண்டுபிடிப்போம். Okay, then further we can go get. Okay, என்னுக்கான formula என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா x minus xn by what உங்களுக்கு ஹெச். ஓகே, இங்கே எக்ஸுங்கிறது என்ன? எக்ஸுங்கிறது கிவன் வேல்யூ. என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்க? எயிட்டி ஃபோர். அந்த எயிட்டி ஃபோர் எழுதுங்க. தென் எக்ஸ்என்ங்கிறது என்ன? அமாங் the X. Okay, இந்த பி வந்து நம்ம வந்து எக்ஸை எடுத்துப்போம், டி வந்து நான் என்ன பண்ணுவோம்? ஒய்யை எடுத்துப்போம். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த எக்ஸ்என்ங்கிறது அமாங் the X last ஒன்று. எஸ், அப்போ எக்ஸ்என் ஈக்குவல் what உங்களுக்கு நைன்ட்டி. அடுத்து ஹெச்ங்கிறது என்னது? சம இடைவெளி. ஓகே, அதாவது டென். ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பாருங்கள், ஃபிஃப்டிக்கும் ஃபார்ட்டிக்கும் டென். அப்போ அதெல்லாம் கொண்டு வந்து ரீப்ளேஸ் பண்ணுறீங்க. அதில் ரீப்ளேஸ் பண்ணும்போது என்ன கிடைக்குதுன்றதை பார்ப்போம். ஓகே, எக்ஸுக்கு பதிலாக எயிட்டி ஃபோரு, மைனஸ் எக்ஸ்என்ங்கிறது வந்து உங்களுக்கு ninety all together by what உங்களுக்கு ஹெச் டென். சரிங்களா? ஓகே, ஈக்குவல் டு ஓகே உங்களுக்கு minus six by ten. Okay, that is nothing but minus zero point six. Okay, இதுதான் வந்து உங்களுக்கு என்னுக்கான வேல்யூ. அப்போ ஃபர்தர் அந்த nabla Y N, nabla square Y N, nabla cube, nabla power four, nabla power five, இதெல்லாம் நம்ம டேபிள் காலம் யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கணும். அதாவது ஓகே டிஃப்ரென்ஸ் டேபிள், வேறுபாடு அட்டவணை. ஓகே, கண்டுபிடிப்போமா? ஓகேங்க, எக்ஸோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்ட்டிலேருந்து நைன்ட்டி வரைக்கும். ஓகே, அதாவது okay forty, okay fifty, okay then what sixty, okay seventy, okay then eighty, last வந்து நைன்ட்டி. அதுக்கு கரஸ்பாண்டிங் ஒய் வந்து அந்த செகண்ட் டேபிள் கொடுத்துருக்கா டி. ஓகே, இது வந்து பீக்கான வேல்யூ, இது வந்து உங்களுக்கு டி டெம்பரேச்சருக்கான வேல்யூ. ஓகே, டெம்பரேச்சர் வந்து ஃபஸ்ட் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி. ஓகே, செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ not four அந்த டேபிளில் கொடுத்துருக்க வேல்யூ. ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா two twenty six. Okay, fourth வந்து பார்த்தீங்கன்னா two fifty. Okay, two fifty. Okay, next வந்து பார்த்தீங்கன்னா two seventy six. Okay, last வந்து பார்த்தீங்கன்னா ஓகே த்ரீ not four. இப்போ இதில் வந்து செகண்ட் மைனஸ் ஃபஸ்ட், அதாவது succeeding minus preceding. Okay, difference கண்டுபிடிங்க. டூ not four வந்து ஒன் எயிட்டி மைனஸ் பண்ணினாக்கா உங்களுக்கு கிடைக்கிற வேல்யூ என்னது twenty four. Two twenty six வந்து டூ not four நீங்கள் மைனஸ் பண்ணாக்கா உங்களுக்கு கிடைக்கிற value twenty two. Two fifty வந்து டூ டுவெண்ட்டி சிக்ஸ் மைனஸ் பண்ணாக்கா உங்களுக்கு வந்து twenty four. Okay, two seventy சிக்ஸ்லேருந்து two ஃபிஃப்டியை minus பண்ணாக்கா உங்களுக்கு ஓகே டுவெண்ட்டி சிக்ஸ் கிடைக்கும். த்ரீ not ஃபோர்லேருந்து இதை மைனஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு லாஸ்ட்டாக கிடைக்கிற வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டி எயிட். ஓகேங்களா? சரி, அப்போ twenty two minus twenty four என்னது minus two. Twenty four minus minus twenty two என்னது உங்களுக்கு அது வந்து டூ வரும். Okay, again will be getting what okay two. Twenty eight minus twenty six will be getting what அதுவும் டூ தான். ஓகே, இப்போ டூலேருந்து டூவை மைனஸ் இந்த மைனஸ் டூ மைனஸ் பண்ணப்படுது, ஆல்ரெடி எலமெண்ட்டில் மைனஸ் இருக்குது, minus minus will be getting what plus. அப்போ இங்கே plus two minus two zero, two minus two zero, zero minus four yes minus four, zero minus zero yes will be getting zero. Zero வந்து minus four minus one will be getting what minus minus plus ஆகிடும். ஓகே, இப்போ இங்கே ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இங்கே நெப்லா அதாவது நியூட்டன் பேக்வர்ட் இன்டர்போலேஷன் ஃபார்முலா பின்னோக்கு இடைச்செருகல் சூத்திரம் நம்ம யூஸ் பண்ணுறதுனால லாஸ்ட் வேல்யூ எடுத்து சூஸ் பண்ணுறீங்க. அதுக்கு all the last values, இந்த லாஸ்ட் வேல்யூ தான் நம்ம என்ன பண்ணுறோம் எடுத்து எழுதுறீங்க. இப்போ இதுக்கு வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒய்என், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெப்லா ஓகே நெப்லா ஒய்என், இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெப்லா ஸ்கொயர் ஒய்என், இது nabla power cube okay Y N, இது வந்து nabla power four okay Y N, இது வந்து நெப்லா பவர் ஃபைவ். சரிங்களா? நெப்லா பவர் ஃபைவ் ஒய்என். இப்போ நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கோம், ஃபார்முலா செய்திருக்கோமா இல்லையா? இங்கே பாருங்கள், ஃபார்முலா செய்திருக்கோம். அதில் வந்து ஒன் பை ஒன் என்ன பண்ணுறீங்க, இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் ரீப்ளேஸ் பண்ணுங்கள். என்னுக்கான வேல்யூ வந்து minus zero point six. Okay, அது எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறோம். Okay, here y equal to y equal to okay Y N, ஒய்என்ங்கிறது என்னது okay three nought four. Okay, plus n, என்னுக்கான value என்ன பார்த்தோம், இப்போ தான் மைனஸ் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ்னு பார்த்தோம் இல்லையா? Yes, minus zero point okay six by what one factorial into nabla Y N. Okay, that is nothing but what okay twenty eight. அடுத்து n into n plus one, that is minus zero point six Into minus zero point six plus what ஒன்று. அதுக்கு ஆல் டுகெதர் டினாமினேட்டர் உங்களுக்கு டூ ஃபேக்டோரியல். நப்லா ஸ்கொயர் ஒய் என்ன வேல்யூ என்னது உங்களுக்கு two. Then plus fourth term, okay, that is minus zero point six into minus zero point six plus one into minus zero point okay minus zero point six okay plus what உங்களுக்கு டூ. ஆல் டுகெதர் டினாமினேட்டர் உங்களுக்கு உங்களுக்கு வந்து த்ரீ ஃபேக்டோரியல். ஓகே, இங்கே வந்து என்ன வரணும் உங்களுக்கு? ஓகே, நெப்லா பவர் கியூப் வரணும் உங்களுக்கு. Okay, that is nothing but what zero. சரியா? Okay, then okay fifth term. Fifth term வந்து minus zero point six okay then minus zero point six okay plus what ஒன்று. அடுத்து minus zero point six plus what two. அடுத்து minus zero point six okay plus what three. All together denominator value என்னது உங்களுக்கு? Okay, four factorial. Okay, nabla power four value என்னது உங்களுக்கு? ஜீரோ. சரி, okay last term. Last term வந்து உங்களுக்கு வந்து எழுதுங்க. ஓகே, அதே போல் plus okay minus zero point six இங்கே minus zero point six plus ஒன்று then minus zero point six okay plus what two minus zero point six plus what உங்களுக்கு three minus zero point six okay plus what four. All together denominator என்ன எழுதுறீங்க? ஃபைவ் ஃபேக்டோரியல். சரிங்களா? Five factorial okay into the last value என்னது உங்களுக்கு ஃபோர். எஸ், இது வந்து ஆக்சுவலி என்னது உங்களுக்கு ஃபைவ் ஓகே ஃபேக்டோரியல். சரிங்களா? Five factorial. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுங்களேன் ஒன் பை ஒன்று. ஓகே, இதுவே சில விஷயங்களுக்கு புரிஞ்சுக்கணும். என்னென்னா ஒன் ஃபேக்டோரியலுக்கான வேல்யூ என்ன? ஒன் ஃபேக்டோரியலுக்கான வேல்யூ வந்து ஒன்று. டூ ஃபேக்டோரியல் வந்துங்கிறது உங்களுக்கு டூ இன்ட்டு ஒன்று that becomes what உங்களுக்கு டூ. த்ரீ ஃபேக்டோரியல் வந்து வேல்யூ என்னது உங்களுக்கு? Okay, three into two into ஒன்று will be getting what six. அதே போல் ஃபோர் ஃபேக்டோரியல் அப்படிங்கிறது okay four into three into two into ஒன்று will be getting what twenty four. அதே போல் ஃபைவ் ஃபேக்டோரியல் அப்படின்னு வரும்பொழுது okay five into four into three into two into okay ஒன்று will be getting what okay one twenty. சரிங்களா? இதுதான் கொண்டு போய் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண போகிறீங்க இந்த ஃபேக்டோரியல் அப்படிங்கிற வேல்யூவில். சரி, இப்போ நம்ம அந்த வேல்யூ எல்லாம் எழுதுவோம். ஓகே, ஒய் ஈக்குவல் டு அந்த த்ரீ not four இருக்குது இல்லையா, அதை அப்படியே எழுதிக்கோங்க. இங்கே minus into plus okay will be getting what minus தான். அப்போ வந்து உங்களுக்கு minus sixteen point eight by அந்த ஒன் ஃபேக்டருக்கான வேல்யூ வந்து உங்களுக்கு ஒன்று. ஓகே, ப்ளஸ் அதே போல் இங்கே இந்த மைனஸ் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் இதை அப்படியே எழுதிக்கோங்க. ஓகே, இங்கே minus zero point six plus ஒன்று உங்களுக்கு வந்து zero point four okay into what two all together denominator two factorial value என்னது உங்களுக்கு two. Then plus okay minus zero point six then minus zero point six plus one வந்து உங்களுக்கு zero point four. Okay minus zero point six plus two வந்து உங்களுக்கு okay one point four. Okay all together denominator okay all together denominator உங்களுக்கு வேல்யூ என்னது த்ரீ ஃபேக்டர் இல்லையா, த்ரீ ஃபேக்டர் வேல்யூ என்னது உங்களுக்கு okay six. Okay into what உங்களுக்கு ஜீரோ. சரி, ஆக்சுவலி வந்து நம்ம ஜீரோ போட்டு வந்துருக்கலாம் டேரெக்டாகவே. ஓகே, ப்ளஸ் இந்த டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணணும் அவசியமே இல்லை. ஏன்னா அங்கே ஆல்ரெடி இங்கே ஜீரோ இருக்கிறதுனால zero anything will be getting what zero. இந்த டேர்முக்கு நம்ம அதை அதே போல் எழுதி அதே போல் எழுதிருக்கலாம். ஸோ விட்டாச்சு, நோ ப்ராப்ளம். ஓகே, இங்கே minus zero point six okay அப்படியே எழுதிக்கோங்க. Minus zero point six plus one உங்களுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர்.
Zero minus zero point six plus two வந்து உங்களுக்கு okay one point four. Okay, minus zero point six plus three வந்து உங்களுக்கு okay two point four. All together denominator. சரிங்களா? Okay, zero point four two point four இங்கே எழுதியாச்சு. ஒன் மோர் இங்கே இருக்குது பாருங்கள். ஃபோர்லேருந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் நீங்கள் மைனஸ் பண்ணினாக்கா உங்களுக்கு வந்து three point four. Yes, okay, all together denominator five ஃபேக்டோரியலுக்கான value five ஃபேக்டோரியலுக்கான value வந்து என்னென்னு பாருங்களேன். ஓகே, இந்த அளவு சரியா? ஓகே, இந்த அளவு ஃபைவ் ஃபேக்டோரியல் நம்ம வந்து ஆல்ரெடி எழுதியிருக்கிறோம். ஓகே, அந்த ஃபைவ் ஃபேக்டோரியலுக்கான வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன் டுவெண்ட்டி இன்ட்டு வாட்டு உங்களுக்கு ஃபோர். ஓகேயா? சரி, இப்போ மேற்கொண்டு சிம்பிளிஃபை பண்ண போகிறீங்க ஒன் பை ஒன்று. Okay, by using the calculator. ஆனால் உங்களுக்கு கால்குலேட்டர் அலௌடுங்கிறதுனால that's not a problem. Three naught four எழுதிட்டீங்க. Okay, anything by one will be getting what the same. அப்போ sixteen point eight by using the calculator. இங்கே வந்து ஒரே ஒரு நெகட்டிவ் சைன் தான். ஓகேயா? அப்போ ஒரே ஒரு நெகட்டிவ் சைன் இருக்கிறதுனால okay will be getting what minus. Okay, அங்கே மைனஸ் போட்டுக்கிறோம். Okay, third term third term வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து zero point two four. Okay, இங்கே zero anything will be getting what? Okay, zero. அது ஒன் மோர் இங்கே ஆல்ரெடி ஜீரோ இருக்குது, அதை போட்டுக்கோங்க. லாஸ்ட் டேர்ம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை மைனஸு? ஓகே, ஒரே ஒரு மைனஸ் தான், அதுக்கு வந்து மைனஸு. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா okay zero point zero nine ஒன்று ஓகே த்ரீ நைனு டூன்னு கிடைக்கும். ஓகே, லாஸ்ட் ஃபைனல் ஆன்சரில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் பாசிட்டிவ், மற்றதெல்லாம் நெகட்டிவ் இல்லையா? அப்படியே கால்குலேட்டர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து மைனஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு okay two eighty six two eighty six point eight six eight six okay then what zero எயிட்னு கிடைக்கும். இது நம்ம எதுக்கு அப்ராக்சிமேட் எழுதணும்? ஓகே, செகண்ட் டிஜிட்டுக்கு. அப்போ நியரஸ்ட் டிஜிட் வந்து மோர் தென் ஃபைவ் இருக்கிறதுனால ஓகே ப்ரீவியஸ் டிஜிட்டோட வந்து ஒன்று ஆட் பண்ணுறீங்க. அப்போ that is nothing but y equal to okay two eighty six point இது வந்து என்ன பண்ணுவீங்க எயிட்டு. ஓகே, தேர்ட் டிஜிட் வந்து மோர் தென் ஃபைவ்ங்கிறதுனால ப்ரீவியஸ் டிஜிட் சிக்ஸோட ஒன்று ஆட் பண்ணுறோம். அப்போ சிக்ஸ் ப்ளஸ் ஒன் வந்து உங்களுக்கு செவன் கிடைக்கும். Okay, this is required answer for okay given problem. சரிங்களா? Okay, thank you.